ஐயா சிவாய நம சொல்லுங்க.
ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க.
நேற்று டெல்லியில பாம்பு வெடிச்சது தெரியுமா உங்களுக்கு?
சரி, வேற?
அதே மாதிரி தமிழகத்துல முதலமைச்சர் திருச்சியில இருக்கார் ஒரு பகுதியில.
சரி, இருந்துட்டு போட்டாக்கு நான் என்ன பண்ணணும்?
அதே ஊர்ல திருச்சியிலே வந்து பாத்தீங்கன்னா காவல் குடியிருப்பு பகுதியில கல்யாணமான ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆச்சு, ஒரு இளைஞர் வந்து வெட்டி கொல்றான்.
ஆ சரி சரி, வேற?
எங்க பார்த்தாலும் பாம்பு போடுறானுங்க, எங்க பார்த்தாலும் கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது.
ம்.
இதுல வந்து யார் குற்றவாளி? உண்மையான குற்றவாளி யார்?
நான் இது உண்மையான குற்றவாளி யாருன்னா, நம்மளை படைச்சான் பாருங்க, படைச்சு விட்டு இப்படி வேடிக்கை பார்க்கறான் பாருங்க ஒருத்தன்.
ம்.
அந்த அவன் தான் பெரிய குற்றவாளி. யார்? எங்க அப்பன் தான். எங்க அப்பா ஒருத்தன் இருக்கான் பாருங்க கைலாசத்துல, அவன் தான் குற்றவாளி.
ம்.
ஏன்னா நீங்க பாருங்க, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் துர்மரணம், அகால மரணம், எங்கேயுமே மனுஷன் வந்து முள்ளு மேல நடக்கிற மாதிரி மனுஷனுடைய வாழ்க்கை. இதுதான் களி. களி அழிகிற நாள்ல இப்படி எல்லாம் நடக்கணும்னா முன்கூட்டியே சொல்லிட்டான். அவன் சொன்னதுதான் இன்னைக்கு நடக்கு. எங்கும் கொலை. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா கொலைனாலே ஒருத்தர் பயப்படுவாங்க, ஐயோ கொலை விழுந்துருச்சுன்னா அப்படியே ஒரு இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படியே நடுங்குவாங்க. இன்னைக்கு சர்வசாதாரண சர்வ சாதாரணமா போச்சு. வீதிக்கு ரெண்டு கொலை தினம் நடக்கு. என்னையா நாட்டுல அநியாயம்? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பரமேஸ்வரனா? பரமேஸ்வரனும் காரணம், ஆட்சியாளர்களும் காரணம். ஏன்னா இவனுங்க ஏன் அடக்க மாட்டேங்கிறான்? இது சாமி எங்க அப்பா அன்னைக்கே பகவான் சொல்லிட்டான். சாமி சொல்றான் பாருங்க, வறுமையது தான் பெருத்து சொல்றான் பாருங்க, ஆங்காரோ அடிபிடிகள் அதிகமப்பா, தேசமெங்கும் கொலைகளவு அதிகமப்பா, குடிகேடு ஆச்சுதடா, பெண்ணாலே ஆனழிவு பெருகுமடா, பூமி எங்கும் ஆணும் பெண்ணும் அழிவாகும், அம்பலத்தரசர் முடிவாகுதடா. என்ன சொல்றான் பாருங்க, ஆணும் பெண்ணும் அழிவாகும், அம்பலத்தரசர் சிவபெருமானுடைய முடிவுங்கிறான். அப்ப யாரு குற்றவாளி? அவன் தான் குற்றவாளி. கைலாசத்துல போய் அவனை சங்க புடிச்சு அவனை ரெண்டு காதி புடிச்சு கட்டி தூக்கிட்டு வாங்க. அவனை கண்ணுக்கு புலப்படுவானா? புலப்பட மாட்டான். கேட்டா என்ன சொல்லுவான் தெரியுமா? இதெல்லாம் இந்த சம்பவங்கள் நடக்க நீங்க செஞ்ச பாவ கர்ம வினையும்பா இருக்கும். நம்ம இல்லாம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஏழு வாய்ப்பு கொடுக்குறான் அவனை அடையிறதுக்கு. ஏழு வாய்ப்பு, ஏழு மனித பிறவி. இந்த ஏழு வாய்ப்புல எள்ளளவு நீ அவனை நினைச்சா கூட உனக்கு மோட்சத்தை கொடுத்துறான். அந்த பிறவிங்கிற துன்பத்துல இருந்து உனக்கு கரையேத்திடுறான். அப்படின்னு அவனை அடையலைன்னா எண்பத்தி நாலு லட்சம் பிறவி எடுத்து நீ சாகணும். இதுதான் விதி. இது போக நரகமும் கிடைக்கும், மனித பிறவி கிடைக்காது. புழு விலங்கு பறவை எண்பத்தி நாலு லட்சம் பிறவி கொடுக்குறான். அப்போ ஏழு வாய்ப்பு உனக்கு கொடுக்கப்படுது, நீ அதை பயன்படுத்தலாங்கிறான். இப்ப இதுல யார் இந்த மனுஷ பயல்களை குற்றம் சொல்றதா, இல்ல நான் அவனை குற்றம் சொல்றேன்? ஆணும் பெண்ணும் அழிவாகும் அம்பலத்தர் அரசர் முடிவாகிறான், என்னோட முடிவுங்கிறான். அப்புறம் என்ன சொல்றான்? வறுமையது தான் பெருத்து நீங்கள் வழி தப்பி போவீர்களே, பொய் புரட்டு அதிகமப்பா, பொருத்தமில்லை களி நமக்கு, தானாமானோ இல்லையடா, சாதி வரம் பலியுதடா, சங்க கூட்டம் இல்லையடா, சரச கூட்டம் இக்களியில், கொம்பன் புழு வென்றறியாமல் குதி போடுகிறார் இக்களியில்.
வறுமையது தான் பொறுத்து நீங்கள் வழி தப்பி போவீர்களே, பொய் புரட்டு அதிகமாப்பா, பொருத்தமில்லை களி, சாதுக்களுக்கு பொருத்தமில்லை இந்த களிங்கிறான். சாதுக்கள் கஷ்டப்படுறான், அப்பா ஈசனை நோக்கி அப்பா என்னை எடுத்துறப்பா எனக்கு மோட்சம் கூடப்பான்னு அழுகிறான் தினமும் சாதுக்கள். ஆனா அந்த படுபாவிகள் இப்ப இந்த பிறவியை இன்பம்னு சொல்லி பட்டாக்கத்தில கேக் வெட்டி கொண்டாடுறான். அந்த முட்டா பசங்களை என்னன்னு சொல்றது, எண்பது வயசுல கொண்டாடுறானுங்க பிறந்த நாள். அடே பாவி, பிறப்புங்கிறது பெரிய துன்போடா, அல்லல் பிறவி அறுப்பானே உங்களுக்கு பிறப்பி அல்லல் மாணிக்கவாசகர் சொல்றார். அப்போ வறுமை எது தான் பொறுத்து நீங்கள் வழி தப்பி போவீர்களே. ஒருத்தருக்கு வறுமை உண்டான உடனே அவன் தவறான வழியில போயிடறான். ஐயாயிரம் ரூபாய்க்கு கொலை பண்றான் கூலிப்படை, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கூலி காசு வாங்கிட்டு கொலை பண்றான். சிவபெருமான் சொல்றான், வறுமை எது தான் பொறுத்து நீங்கள் வழி தப்பி போவீர்களே.
ம்.
எங்கும் கொலை, ஆங்காரம் அடிபடிகள் அதிகமாப்பா தேசமாக்கும், கொலை களவு அதிகமாப்பா, குடிக்கடைச்சு நாங்க. சிவபெருமான் சொல்றான், இந்த கலியுகத்துல இந்த ஆட்சியாளர்கள் இவர்களுடைய ஆட்சியில எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கவங்க. சிவபெருமான் சொல்றான். இப்ப நான் இதுல யாரை குற்றவாளின்னு சொல்றது?
ம்.
இவனுக்கு கையில ஆட்சியை கொடுத்தானே அவனுக்கு அந்த அவனுக்கு அவனுக்கு அவனை பிடிச்சி வாங்க முதல்ல. கேட்டான்னு சொல்லுவான், இவனுங்களை வந்து முற்பிறவியில செஞ்ச தான தர்மத்துக்கு ஆள்ற வாய்ப்பை கொடுத்துருக்கேன்பான். இப்ப செய்யறதெல்லாம் பாவம் மூட்டை, அடுத்த பிறவில இவன் வந்து படாத பாடுபடுவான், எண்பத்தி நாலு லட்சம் பிறவி கொடுத்து கொள்ளுவேன், நரகத்துல தள்ளுவேன் இவனுடைய ஆத்மாவும். கேட்டாதான் சொல்லுவான் சிவபெருமான். இதுக்கெல்லாம் காரணம் எங்க அப்பா தான் குற்றவாளி சிவன், அவனை போய் பிடிங்கய்யா. அவன் அறிய அவன் அறியாம இங்க உலகத்துல ஒண்ணும் நடக்காது. அதையும் சொல்றான் பாருங்க, என்னை அறியாமல் ஏதும் வகை உலகில் இல்லை, தன்னை அறிந்ததுண்டால் தலைவனை நீ அறிவாய் மகனே, என்னை அறிந்தவர்க்கு ஈசன் வழி சொல்லுகிறேன், கண்ணாலே மனக்கண்ணாலே காணுமப்பா வழியதுதான், மண்ணில் மூவாசை உங்களுக்கு மாற்றானாயிருக்குதடா, என்னை கண்ணாலே கண்டதுண்டால் களி தீரோ என் மகனே. எங்க அப்பன் பாடுறான், சிவபெருமானே பாடுறான், பிள்ளைகளே என்னை அறியாமல் ஏது ஏது வகை உலகில் இல்லை, நான் அறியாம இந்த உலகத்துல ஒண்ணும் கிடையாதுறாங்க. அப்போ இன்னைக்கு உனக்கு குண்டு வைக்கிறது அவனுக்கு தெரியாதா சொல்லுங்க? நம்ம இன்னைக்கு விமான விபத்து நடக்கிறது அவனுக்கு தெரியாதா?
ம்.
இன்னைக்கு எவ்வளவு அகால மரணங்கள் துர்மரணங்கள் நடக்கு, இது அவனுக்கு தெரியாதா? எல்லாம் அவனுக்கு தெரியும். என்ன சொல்றான்? மண்ணில் அதுக்கும் சொல்றான், அதுக்கு நீங்க சொல்ற பாவங்கிறான். மண்ணில் மூவாசை உங்களுக்கு மாற்றானா இருக்குது. அந்த பெண் பொண்ணு மண்ணுங்கிற மூணு மாயையை மட்டும் மாயையில நீங்க மூழ்கி அதையே தேடுறீங்கடா முட்டாள்களே.
ம்.
அப்பாவாகிய என்னை தனக்குள் உனக்குள் மூழ்கின அப்பாவாகிய என்னை நீ அடையலாம், என்ன காணலாம், உனக்கு பிறவு பிறப்புக்குண்டான அந்த துன்பத்திலிருந்து விடுபட்டு மோட்சத்தை கொடுத்துருவாங்க.
ம்.
நம்ம அதை தேடுறோமா? கிடையாது.
ம்.
நம்மளும் மனம் போன போக்குல வாழ்றோம். பசுமாட்டு பாலையும் குடிக்கிறோம், பசுமாட்டு மடுவையும் அறுத்து திங்கிறோம். அப்புறம் எப்படிடா நான் கடவுள் நம்ம மேல இறக்கப்படுவான்?
ம்.
யோ மனுஷன் அத்தனை பயில்களை தொண்ணூறு சதவீத மனிதர்கள் இறக்கப்பட தகுதியற்ற மனிதர்களாக மாறிவிட்டார்கள். நான் சொல்ல சிவபெருமான் சொல்றான், பசு பசுவின் பாலையும் குடிக்கிறான், பசு மடுவை அறுத்து திங்கிறான்.
ம்.
அதுக்கு ஒரு பெரிய புனிதனும் விளக்க வேற கொடுக்குறானுங்க. அட கொடுமை, அட படுபாவிகளா.
<chuckles>
மன்னராட்சியில பசுமாட்டை கொண்டா மாட்டை கொண்டா என்ன தண்டனை தெரியுமா?
ம்.
சோழனுடைய வரலாறு தெரியுமா? இவனு ராஜராஜ சோழனை பத்தி பேசுவான். ஏன்டா அந்த சோழனுடைய வரலாறு உனக்கு தெரியுமாடா? ஒரு பசு கண்ணுக்காக யார தேர்ற வச்சு காலில் ஏத்துனான் தேர்கால்ல. அதெல்லாம் இங்க பாருங்க, ஒரு புறாவுக்காக தொடை அறுத்து கொடுத்தவன், தேடி வந்த வாடி வந்த பட்சினுக்கு வாளால் அவன் உடம்பை தேடி வந்த வேடனுக்கு தொடை அறிந்து ஈந்தவன் காண்க.
ம்.
ஒரு புறாவுக்காக தன்னுடைய சிபிச்சக்க தன்னுடைய மாமிசம் தொடை கறி அறுத்து வேடனுக்கு கொடுத்தான்.
ம்.
இவனுக்கு இவனு புறாவுக்கு தொடை கறி அறுத்து கொடுப்பானா? புறாவை வறுத்து தின்றுவான். <laughs> இவனுக்கு இவனுக்கெல்லாம் ஆட்சியெல்லாம் எப்படியா இருக்கும்? நாடு உருப்படுமாயா?
இப்படித்தான் இருக்கும்.
இங்க எவனையா குறை சொல்லுங்க பாருங்க. இந்த கலியுகம் அழிகிற வரைக்கும் இப்படிதான் நடக்கும். தர்மயுகம் வர்ற வரைக்கும் இங்க எந்த கொம்பை ஆண்டாலும் ஒண்ணும் ஒரு ஆணியும் புடுங்க முடியாது. இது சிவபெருமானுடைய வார்த்தை. இது சிவபெருமான் தான் பிடிச்சிட்டு வாங்க, அவனை போய் பிடிச்சிட்டு வாங்க, அவன் தான் சொல்றான்.
ம்.
வறுமை பெருத்து நீங்க வழி தப்பி போயிருங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு கொலை பண்றான் கூலிப்பட, ஐம்பதாயிரம் கொடுத்தா கொலை பண்றான். அப்புறம் இந்த நாடு உருப்படுமாயா?
ம்.
எப்படியா உருப்படும்?
<laughs>
அப்புறம் கொலை நடக்க எப்படி இருக்கும்? ஆனா போங்க அங்க நீங்க தடுக்கணும். அவனே சொல்றான், ஆணு மண்ணு அழிவாக அம்பலத்து அரசர் முடிவாகுதுனாங்க. பெண்ணு ஆண் அழிவும், புருஷனை பொண்டாட்டி கொள்வான், பொண்டாட்டியை புருஷன் கொள்வான். அப்பா எங்க அப்பா சிவபெருமான் சொன்னது பொய்யாகாதியா, அவன் சொன்ன வார்த்தை நடக்கணும். நீ நடக்கா இல்லையா? கள்ள காதலனை வச்சுட்டு எத்தனை நல்ல மனிதர்கள் நல்ல கணவன்களை தீர்த்து கட்டிடுறான். நல்ல மனைவிகளை இவனுக்கு கள்ள தொடர்புல புருஷன்காரன் மனைவி கொண்டுறான்.
ம்.
இப்ப யாரை குற்றம் சொல்லி இதை தான் எங்க அப்பா சொன்னான், கள்ள கணவருடன் கருத்து மிக மாதருக்கானா. இதுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமா? மனுவதிலே கற்பிகளாம் மாதர் கற்பிழந்து தனுவாய் புருஷனோட தன்வாக்கு கேளார்கள். கேட்க மாட்டான், கற்பிழந்து கேட்க மாட்டான். எல்லா பெண்களையும் சொல்லல, ஏதோ ஒரு ரெண்டு சபல புத்தி உள்ள கழுசடைங்க இருக்கும்.
ம்.
அதுக்காக எல்லா அம்மைமார்களையும் அப்பன்னு சொல்லல. புரியுதா உங்களுக்கு?
ம்.
கற்புள்ள அம்மைமார்கள் நிறைய இருக்காங்க. அதனாலதான் இந்த பூமி இன்னும் நிலைச்சு நிக்குது. அதனால இங்க புரிஞ்சுக்கோங்க ஐயா, இந்த கலியுகம் இப்படிதான் இருக்கும். இங்க குத்துதே கொடையுதுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா மனுஷன் எல்லாமே தொண்ணூறு சதவீத மனுஷன் இறக்கப்பட தகுதி இல்லாதவன் ஆயிட்டான். அப்ப சிவபெருமான் என்ன பண்ணுவான்?
ம்.
அதை தான் சொல்றான், கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போரேனடா, கொல்லி வைக்கும் குமரனடா, கொப்ப நந்தி ஈசனடா, பள்ளி கணக்கனடா, நான் பள்ளியிலே ஆடி வாரேன், கங்கை நீராடி வாரேன், கிழவன் பண்டார கூத்தாண்டி வெள்ளானை மீதிருந்து விளையாடி பாடுகிறேன்.
<coughs> ம்.
நம்மளை கொல்றது எங்க அப்பா பாருங்க, என்ன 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 வந்து கொல்ல போறான்னு வச்சுக்கோங்களேன், அது அவனுக்கு விளையாட்டா இருக்கு. கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேன்டா, கூட்டம் கூட்டமா கொல்லி வைக்கிறான். அன்னைக்கு எங்க பார்த்தாலும் துர்மரணம். ஒரு புயல் வந்து ஆயிரம் பேர் சாகுறான், துடிச்சு சாகுறான். ஒரு மண் சரிவில் ஆயிரம் பேர் சாகுறான். இதை கேட்டா எங்க அப்பா சிவபெருமான் என்ன சொல்றான், இந்த கொல்லி நான் தான் வைக்கிறாங்க, அவன் தான் பெரிய குற்றவாளி, போய் அவனை பிடிச்சிட்டு வான்.
ம்.
கேட்டாலும் திரும்ப சொல்லுவான், இதெல்லாம் நீங்க முன்வினை, நீங்க முன் செஞ்ச கர்மா, நீங்க மோட்சம் அடையல, நீங்க பாவ வினையுமா ஒரு விளக்கம் கொடுப்பான்.
ம். ம். ம்.
அதனால இங்க பாருங்க, மனிதர்கள் இறக்க தொண்ணூறு சதவீத மனிதர்கள் இறக்கப்பட தகுதியற்றவனா மாறிட்டான். ஏன்னா சுயநலம் ஆயிட்டானுங்க. அவன் மட்டும் தான் வாழணும், அவன் பொண்டாட்டி பிள்ளைகள் வாழணும், அதுக்காக எவ்வளவு வேணாலும் ஊழல் பண்ணி எவ்வளவு வேணாலும் கொள்ளையடி, எவன் செத்தாலும் இவனுக்கு இவனுக்கு கவலை இல்லை. அப்புறம் இறைவன் எப்படியா இறக்கப்படுவான் அவங்க மேல?
பசுமாட்டு பசுமாட்டு பாலை கறந்து தினம் காலையில சாயங்காலம் மத்தியானம் குடிக்கிறியா? ஆத்தி ஆத்தி குடிக்கிற, ரோஸ் மில்க்குங்கிற பாதாம் மில்க்குங்கிறடா படுவாவி. அந்த தாயோட ம மடுவறுத்து திங்கிறியடா. அப்புறம் எப்படிடா அது இறைவன் உன் மேல இறக்கப்படுவான்? அதான் சாமி சொன்னா, நாலு காலு ஜீவ செந்து நாட்டில் இல்லை ஓட்டமடா, கங்கை பால் வற்றுமப்பா கிழவன் பண்டாரோ சொல்லுகிறேன், எட்டு திசை வட்ட கோட்டை தட்டு முட்டாய் இருக்குதடா, மச்ச முனி நானும் அப்பா என் மாயச்சொரூபம் அறிவாயோ, ஊமையானேன் செவிடானேன் இந்த உலகம் எங்கோ நானானேன், பித்த நானேன் வேய நானேன் என் பெருமை அறிவார் யாரும் இல்லைனா. இந்த பாவத்தினால நீங்க செய்யற அந்த படுபாதக செயல்னால எட்டு திசை வட்டக்கோட்டை எட்டு அஷ்டத்துக்கு எப்ப இடிஞ்சு இந்த கலியுகத்தை இந்த உலகத்தை இந்த பூமியை அழிக்கணும்னு காத்திருக்குதான் சிவபெருமான் சொல்றான்.
ம். ம்.
நீ என்னமோ ஆயிரம் பேர் சாகிறத பெரிய விஷயமா சொல்றீங்க, மொத்த பேரையும் கொல்லணும்னு ரெடியா இருக்கான். எட்டு திசை வட்டக்கோட்டை தட்டு முட்டாய் இருக்குதடாங்க. மச்சமுனி நானு மடை மாய சொரூபம் அறிவாங்கிறேன். எங்க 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 அப்பா தாங்க உலகம். ஊமையினா ஊமையானேன் செவிடானே இந்த உலகமுங்க நானானேங்கிறான். இந்த அண்டபிண்டம் அத்தனை அவன் தான். சந்திரனும் நானானே, சூரியனும் நானானே, ஜோசியங்கள் சூத்திரங்கள் பல சாஸ்திரங்கள் நானானே. என்னடா ஜோதிபரன் மண் அடங்கி இருக்கிறாங்க. வேதாந்த சித்தாந்தம் விளம்பிய தலைவர் எல்லாம் அவங்க.
ம்.
அப்படி யாரை குற்றவாளிங்கிறீங்க? எனக்கு இன்னைக்கு குண்டு வெடிக்கிற சிவபெருமானுக்கு தெரியாதா? இன்னைக்கு இப்படி கொலை நடக்கிற சிவபெருமானுக்கு தெரியாதா?
ம்.
சொல்லுங்க.
தெரியும்.
ஏங்க எல்லாம் அவன் தாங்க, அவன் தான் பெரிய குற்றவாளிங்க.
ஆ.
கேட்டா நீ செஞ்ச பாவம்மா. என்ன சொல்றான்? குலத்தை கெடுக்கின்ற கோடாரி காம்பது போல் உங்களுடைய பாவம் உங்களுக்கு சத்ருவா இருக்குதுடாங்க. நீ செஞ்ச பாவம் தான்டா உனக்கு சத்து சத்ருங்க. நான் உங்களை கொல்லலாங்க, நீ செஞ்ச பாவம் கொள்ளுங்க. அதுல தப்பிக்கிறான் பாருங்க, எப்படி தப்பிக்கிறான் பாருங்க.
ம்.
அதனால அங்க பாருங்க, இதுல அண்ணாமலை என்ன பண்ணுவார் பாவம், அவரால் கத்ததான் முடியும். அவரும் பாவம் இந்த ஊழல்வாதிகளுக்கு எதிராக போராடி தான் பாக்காரு.
ம்.
அவரே ஓர கட்டிட்டானுங்க. ஐயா புரிஞ்சுக்கோ.
நன்றி ஐயா. நமச்சிவாய், நல்ல விளக்கம். நன்றி ஐயா, நன்றி.
ஓகே ஐயா, நம சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து.
பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனி எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது.
இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.